வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் நம்மோடு இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஓவிய கவிஞர் அமுதபாரதி அவர்களின் சில கவிதைகளை பார்க்க இருக்கிறோம். மாமண்டூர் குமாரசாமி தாயுமானவன் என்ற தனது இயற்பெயரை அமுதபாரதி என்றும் அமுதோன் என்றும் கவி உலகில் பதிவு செய்து வெற்றிகளை அடைந்தவர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அவரது முதல் கவிதை நூலான உதய காலங்கள் வெளியானது. தொடர்ந்து இணை தேடும் இதயங்கள், புள்ளிப்பூக்கள், நூறு நிலா என்ற புகழ்பெற்ற கவிதை நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். ஐயாவின் சில கவிதைகள் போற்றுதற்குரிய ஐயா மறைமலை இலக்குவனார் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்றிருக்கிறார் அமுதபாரதி அவர்கள். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்கிற அவரது கவிதையை அறியாதவர்கள் tamil இலக்கிய உலகில் இல்லை என்று சொல்லலாம். ஒரு காட்டிலே எவ்வளவோ மூங்கில்கள் வருகின்றன, ஆனால் அவற்றில் அனைத்தும் புல்லாங்குழல்கள் ஆகிவிடுவதில்லை என்பதை மிக அழகான குறியீடாக அந்த கவிதை சொல்லி இருக்கிறது. சருகே சருகே விழாதே குளத்தில் நிலா என்கிற கவிதை மிக அழகான ஒரு அழகியல் கவிதை. தின்ற பழங்கள் மிஞ்சிய கொட்டைகள் ஓ எத்தனை மரங்கள் என்பது அந்த நாம் எச்சப்பொருளாக கருதுகிற அந்த கொட்டையிலிருந்துதான் மீண்டும் புதிய மரங்கள் வருகின்றன என்பதை ஐயா அவர்கள் அழகுற யாத்திருக்கிறார். உடைந்த நாற்காலி ஓரமாய் போட்டேன் உட்கார்ந்திருக்கிறது பட்டாம்பூச்சி. நாம் எதற்கும் பயன்படாதவர்கள் என்று கருதுகிறவர்கள் கூட வேறு சிலருக்கு மிக முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிற அழகான கவிதை அது. உடைந்த நாற்காலி ஓரமாய் போட்டேன் உட்கார்கிறது பட்டாம்பூச்சி. ஐயா அவர்கள் மரபு கவிதையிலும் சிறந்தவர் என்பதை நாம் அறிவோம். பாரதியை குறித்து ஐயா அவர்கள் எழுதியிருக்கிற மிக அண்மை கால கவிதை ஒன்று. எளிதான சொல் வளைவில் புதிதான பொருள் விளைவில் இனிதான கவி நெய்தவன், இதுவே என் வழி என்றும் பொதுவாகும் உணவென்றும் எல்லாருக்கும் நெறி செய்தவன், மெலிதான மேகத்தின் வேகத்தில் உருவாகும் மழையாக அருள் பெய்தவன், மெல்லோசை வல்லோசை நல்லோசை யாவிலும் மேவியே மனம் கொய்தவன். கவிதை இவ்வாறு முடிக்கிறார் ஐயா அவர்கள். புவி ஓடி வருவதென புயல் வேகம் பொடிவதென போர்ப்பாடல் பல கண்டவன், பல கோடி நூறாண்டு பெயர் வாழும் நிலையாக புகழ் சுப்பிரமணி பாரதி என்கிற கவிதை ஐயா அவர்கள் ஐக்குத்துறையிலே முன்னோடிகளில் ஒருவர் என்பதோடு மட்டுமல்ல, பல்வேறு இலக்கிய நூல்கள் கவிதை நூல்களுக்கு அட்டைப்படங்களை மிகச்சிறப்பாக வடிவமைப்பவராக இருப்பதால் தான் அவர் ஓவிய கவிஞர் என்று அறியப்படுகிறார். மரபு கவிதையிலேயும் சிறந்தவர், நம்மோடு இருந்து வருகிறார். அவரது கவிதைகளை படித்து அவரை வாழ்த்தி மகிழ்வோமாக. நன்றி, வணக்கம்.